ஏம்மா, எந்த தியேட்டர்ல ஓடுது இந்த படம்?
ஆரணி ராஜேஸ்வரி தியேட்டர்ல.
ஓம படமா?
ஊமை விழிகள்.
2000 ரூபாய் டிக்கெட்டா?
1.25 ரூபாய்.
அவ்வளோ சிம்பிளா எடுத்துட்டாங்க படம். சரிதான், நல்லா நல்லா ஓட்டுங்க.
குழந்தை வேற அழுதுக்குனே இருக்கிறான், கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியல.
தெரியலடி.
இது அதுக்கு மேல இருக்குது, திருடனுக்கு பிறந்தது.
ஏய், என் மேல கை வைக்கிற கம்முனுக்கிற குழந்தை மேல கை வச்ச ஏகப்பட்ட ஐடியா இருக்குது. மவளை அடிச்சு தூக்க மாட்டி உன் பொண்ணு வயிற்று வெளில தூக்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
அப்ப நீ பால் கொடுக்குறியா?
ஏய் குர்ரி,
திரும்ப அந்த பக்கம். அம்மா, நான் எப்படி பால் கொடுக்குறேன்னா அந்த மாதிரி பால் கொடுங்க.
என்னது? ஆ சரிடி.
சிம்மேட்டியா கூட என்னத்துக்கு விளையாடுறீங்க? குழந்தை அழுறான் பாரு.
நீ ஒரு 2 நாளைக்கு அவளா கூட குடும்பம் பண்ணி பாருங்க தெரியும்.
நான்
ஏன் மாணிக்கா, என்னப்பா இது?
இல்லம்மா, ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா.
ஐயா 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 ஐயா,
உயிரையே விட்டாலும் விடுவேன்.
பாரு, அவரே ஒத்துக்க மாட்டுறாரு.
நீ எப்படி குழந்தை பால்?
ஐயோ குழந்தைப்பா, ஐயோ அம்மா மாணிக்கா குழந்தைப்பா,
குழந்தை எப்படி போச்சா பாருமா.
ஐயோ
கம்யூனிட்டி
குழந்தைடா பாவி.
ஐயோ, குழந்தையா அது?
வம்பா போச்சுமா. ஏமா குழந்தை மூஞ்சி பாருமா எப்படி இருக்குது.
மாணிக்கம், குடும்பம்னா சண்டை
இந்த மாதிரியா சப்பையா இருக்கும்.
தாத்தா மாரி இருக்குது.
இப்படியே சண்டை போடுவீங்க.
வரையா
சண்டைலாம் போடாதீங்கப்பா.
ஏன் என்ன பண்ற?
எப்படி பார்த்தாலும் கோராமையா தாங்குது அது.
மாணிக்கம், இந்த மாதிரி சண்டை போடலாமா?
ஏங்க, என் குடும்பமே ஒரு தமாசான குடும்பம் ஐயா.
ஏ
இதுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிறீங்களா நீங்க?
சிரித்ததே இல்லையப்பா.
எங்க வீட்டுக்கு வந்த பிறகு கலகலன்னு சிரிக்கிறீங்களா இல்லையா?
நானும் என்னுடைய மனைவி.
சிரிக்க ஜென்மம் எடுத்துட்டு இருக்கிறோம் நாங்க. ஆமாங்க, ஆமா. ஆனா சண்டைன்னு வந்துடுச்சு எங்க ரெண்டு பேருக்குள்ள. ஹாலிவுட் படம் பாக்குற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்ற மாணிக்கம்?
அடி பின்னி எடுத்துருவோம். நான்
பெண்கள் மீது கை வைக்க கூடாது.
கோவம் வந்தா என்னை யாரும் தடுக்க முடியாதுங்க.
நானே அடிச்சிருவேன் உன்னை.
சண்டை வந்துச்சுன்னா அவன் என்ன அடிக்க என்ன வடிக்கும், அவன் என்ன அடிக்க என்ன வடிக்கும்.
நிறுத்து.
என்ன
அவளே தான் உன்னை அடிப்பா, நீ அடிக்க மாட்ட அவளை.
முடியாதெல்லாம் நம்ம ஏன் யோசனை பண்ணோம்?
ரொம்ப உண்மைதான் மாணிக்கம்,
தண்ணி எப்படி போதோ அப்படியே மனம் மாறி விட்டுக்கிட்டு போய்க்கினே இருக்க வேண்டியதுதான்.
அதான் நல்லது.
எப்படியோ குடும்பம் நவுறுதா, யாருன்னா எதனா சொல்லி போறாங்க விடு.
ஒவ்வொரு ஆம்பளையும்
மாணிக்கா
ஏம்மா
அப்படிதான் தள்ளுறான் குடும்பத்தை.
பேர் வைக்கிறேன்பா.
குழந்தைக்கு பேரம்மா நானே வச்சிடறேம்மா.
ஆமாப்பா. சரி,
எங்க ஊர்லயே பேர் வைக்கிறதால நான் தான் பேர் போன பெருமாள் சாமி.
என்னய்யா சொல்ற?
என்ன சொல்ற?
ஆமாம்மா, நான் பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
ஐயா என்ன மேல கை காட்டுற?
என்ன சோயி?
நம்ம ஊர்ல இல்லைங்க, பெரிய பெரிய இடத்துல வேலை செய்யுது.
பெரிய பெரிய இடத்துலயா?
ஓஹோ,
ஆ, பெரிய வேலைங்க.
எந்த இடத்துல? ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, சீனா, ஜப்பான், என்ன ஆஸ்திரேலியா, என்ன அப்படி என்ன பெரிய வேலை?
அதோட பெரிய வேலை, அதோட பெரிய இடம், அதோட பெரிய இடம், பெரிய இடங்க, பெரிய பெரிய வேலை. சேம்பர்ல செங்கல் இறக்குதுங்க.
செங்கால இருக்கிறது ஒரு வேலையா?
தலையெழுத்து இதெல்லாம்.
ஏன்னா செங்கல் இறக்குறது வேலையான்னு கேக்குற.
ஆமா.
செங்கல் இறக்குறது போய் கேவலமா நினைக்காதமா. எத்தனை லாக்டவுன் ஒன்னாலும் போட்டோம், செங்கல் இறக்கிறதுக்கு தடையா கிடையாது.
ஏன் என்ன
காலையில எழுதி போனோமா, மண்ணு மச்சமா, 1000 கல்யாணத்தமா துட்டு வாங்கணுமா, மார்க்கெட்டு போய் சிக்கனை மட்டனை மீன் எடுத்தாந்து குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டு ராத்திரில பாய் போட்டுன்னு குடும்பத்தோட கும்பலா படுக்கணும்.
ம் சரி, ஏன் எங்களுக்கு என்ன?
உங்களை மாரியா 6 மணி ஆகக்கூடாது. 6 இல்லை டேய் பையத்துக்கு வேணாத்தா சொல்லு டிரைவரு வேலை யாருக்கா மாணவதி கூட திரும்ப இப்படி வந்து திரும்ப காரணி மரத்துக்கு முன்னியே வந்து சீடை கட்டி விட்டு லைட்டு போட்டு ஆடிக்கிறீங்க. லாக்டவுன்ல போலீஸ்காரர் வந்து டேய் நிறுத்துற நாடகத்தை, பர்மிஷன் இல்லாத ஏன்டா நாடகம் நடத்துற அப்படின்னா, சாமி போயிடுற சாமி விட்டு சாமி அவரா சீனு டேய். ஐயோ ஐயோ.
சரி சரி, நாங்க தான் அப்படி செய்தோம்.
ஆ,
வந்து பேர் சொல்லும்போது நாடக பேர் சொன்னேன். டாய் நிறுத்துறான்னாரு, நீ என்ன செய்த?
போலீஸ்கார் சார் வந்து டேய் பப்பன் நாடகத்தை நிறுத்து அப்படின்னாரு.
பப்புன்?
ம்
நன்றி வணக்கம் ஐயா.
இங்க நான் வாழ்ந்தப்பா.
அவ்வளோதான்.
கௌரவம் ஒன்று வா, இந்த கௌரவம் பேர் வைப்பானா?
மாணிக்கா பேர் வைப்பா.
பேருங்களா?
ஆமா ஆமா.
ஐயா பேர் வச்சுட்டுங்களா? ஒரே எழுத்துல பேரு ஜூ.
ஹாய், என்ன பேரு?
வேணா?
என் மகன் எப்படி இருக்கிறான்?
நாயாது
நாடாள பிறந்தவன்.
ஆமாமா இல்லைங்க, ஒரு நாட்டு இளவரசருக்கு போய் அந்த பேர் எப்படா நல்ல பேரை வச்சிருங்க.
நாயாது ஜூ வைக்கிறேன் கூடாது, சிறப்பா இருக்கணும்.
உங்க நாட்டு பெயர் விளங்குற மாதிரி உங்கள் நாடோ விஜயபுரி நாடு.
ம் நாடு
அதனால் இந்த ஆண் குழந்தைக்கு விஜயன் விஜயன் விஜயன்.
வாழ்க வாழ்க.
என்னங்க நம்ம பிள்ளைக்கு பேரு வைங்க.
மூக்கு சளி தப்பலாம், அது மூஞ்சிக்கு அது போதும் போ.
ஐயா ஐயா நல்லா இல்லையாம்மா?
ஆ
இந்த பேர் நல்லா இருக்குது.
அண்ணா அண்ணா, இந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிங்கல்ல, உங்கள் குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆ ஆ என்ன பேருப்பா?
மாணிக்க ஜோதின்னு வைக்கலாண்ணா.
அதாவது மாணிக்க நானு ஜோதி நீ. எப்படா கேப்ல ஆப்பு வச்சுக்கலான்னு பார்த்து பாரு. நான் உன்னை தெரியாதான் கேட்கறேன், உனக்கு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒண்ணும் கிடையாதா?
தெரிஞ்சே கேளுண்ணா. எதுவும் இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து போய் கொளுத்துறேன்?
நான் எங்கன்னா போய் கொளுத்துறேன், நீங்கள் தான் என் குடும்பத்தில் போய் கொளுத்துட்டீங்க.
ஆ எவனோ கொளுத்துறதுக்கு என்ன சொல்லிடுறா பாய், நானா கொளுத்துறேன் போயா?
யாருன்னா கொளுத்துட்டுனா, ஆனால் நீங்கள் தானே கொளுத்துட்டீங்க.
ஆ நான் மாட்டு பொங்கலுக்கு வர மாதிரி கம்முன்னு வண்டியில வந்து வண்டியில போய்ங்கிற என்ன போய் போய் கொளுத்துறேன்ற.
அண்ணா, எனக்கு பார்த்து பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கினீங்க, அதனாலே நான் சாமியார் ஆகிட்டேன்.
ஆ நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன், நீ கட்டிக்கோ. சாமியார் ஆனப்பறதாண்டா உன் அமக்களும் அதிகமாகுது. நானும் சாமியார் ஆவறேன், அவன் உன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன்டா. இன்னும் 2 நாள்ல இது நடக்குதுறாங்க. எங்க மாமியார் மேல சத்தியம்டா.
டேய்
மாமியார் மேல சத்தியமா.
சரி, எங்க அம்மா மேல சத்தியம்டா. ஏ ஏற்கனவே ஒருத்த கூ ஊத்திக்கிறான் மாரியாத்தா கோயில்ல, நீ கூட சேர்ந்து ஊத்து.
மாணிக்கா பசிக்குதுப்பா.
என்னம்மா? ஐயோ என் தெய்வம் பசிக்குதுன்ட்டு இதை நான் காதார கேட்கணுமா? சாப்பாடு போறதுக்கு வழியில் அது நிக்கிறது.
என்னங்க எனக்கு பசிக்குதுங்க.
பசி அடுக்குதா?
ஆமா நீயா துணு.
பீ துன்றியா?
ஐயா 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 ஐயா.
பிரியாணி பிரியாணி சாப்பிட்றியா என்ன? பிரியாணியா? ஏமா ஆமா, குழந்தைய விட்டு விட்டு போவாது, எத்துமா எங்கன்னா இரவாந்தல சொல்லிவிடுவா.
ஆமா ஆமா, அப்படியே பட்டவத்தாவா கொடடி.
குழந்தை நீ வாங்கிக்கோமா, புரிய குழந்தைய.
இந்தாம்மா.
ஏமா குழந்தை எடுத்துக்க வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலு வாங்கி வந்துடுறேன்.
ஐயா ஐயா செலவு இல்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும்.
ஆ கொடி சலுவா எந்த கடையில் கேட்கணும்?
ஆமா, மெடிக்கல் ஷாப்ல.
ஏமா நாட்டு மருந்து கடையில் தானே விற்கும். ஐயா.
வேற.